சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, உன் சாயப்பா இன்று ஒரு அவசர செய்தியோடு உன்னை தேடி வந்திருக்கின்றேன். யார் வீட்டிலும் நடக்காத ஒரு விஷயம் இன்று, அதாவது நாளைய விடியலில் உன் வீட்டில் நடக்கப் போகிறது. அந்த விஷயத்தை நான் என்னவென்று உனக்கு சொன்னால் என் குழந்தை நீ கண்கள் கலங்கித்தான் போவாய். அது என்ன எல்லாமே, அதாவது கஷ்டமோ சந்தோஷமோ வாழ்க்கையில் நன்மையோ தீமையோ எல்லோருக்குமே இருக்கத்தானே செய்கிறது. இப்படித்தான் சாயப்பா நமக்கு சொல்லி இருக்கின்றாரே. அப்படி இருக்கும் பொழுது நாளை யார் வீட்டிலும் நடக்காத ஒரு விஷயம் நம் வீட்டில் நடக்கப் போகிறது என்று சாயப்பா சொல்கிறேன் என்றால் அதற்கான காரணத்தை நீ நிச்சயமாக என்னவென்று கட்டாயமாக முழுவதுமாக தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கும் இந்த காலம், உன் அப்பா உன்னை தொடரும் இந்த காலம், உன்னை சுற்றி நடக்கும் ஒவ்வொரு விஷயங்களுக்கும் நிச்சயமாகவே ஒரு அர்த்தம் உண்டு. உன்னை தேடி வரக்கூடிய ஒவ்வொன்றிலும் அதற்கு பின்னாலும் ஒரு அர்த்தமும் காரணங்களும் உண்டு. அதுபோல உன் அப்பா இன்று உனக்கு சொல்லக்கூடிய விஷயங்களுக்குள் இருக்கின்ற காரணங்களை நீ நிச்சயமாக சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு நடக்கும் எல்லா விஷயங்களும் சரியாகவே நடக்கிறது என்பதை நீ புரிந்து கொண்டாயானால் உனக்கான நேரங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன கொடுக்கிறது என்பதனை கட்டாயமாக உன்னால் தெரிந்து கொள்ள முடியும். நாளை விடியும் பொழுதில் உன்னை தேடி வரக்கூடிய விஷயம் உனக்கு எப்படிப்பட்ட மனநிலையை கொடுக்கும் என்று இந்த சாயப்பா இப்பொழுதே முடிவெடுத்து விட்டு இதனால் உன்னுடைய வாழ்க்கையில் என்ன நடந்த காத்து கொண்டிருக்கிறது என்பதனையும் நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் பொழுது உனக்கு எல்லாமும் சரியாகவே நடக்கும் பொழுது இந்த அப்பா நான் உன்னோடு தொடரும் இந்த பொழுதுகள் ஒவ்வொன்றும் எப்பொழுதுமே உன்னை தேடி வரும். தேவையற்ற விஷயங்களை இந்த வாழ்க்கையிலிருந்து விலக்கி உனக்கான நன்மைகளை கொடுக்கக்கூடிய விஷயம் என்பதனை நீ ஒருபொழுதும் மறக்கக்கூடாது. நடந்து முடிந்ததையெல்லாம் நினைத்து இனிமேல் ஒருபொழுதும் நாம் வருந்த வேண்டாம். நமக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை எல்லாம் நீ என்னவென்று தெரிந்து கொண்டு அதற்கு தகுந்தாற் போல உனக்குள் நல்ல விருப்பங்களை நீ கொண்டு வந்து விட வேண்டும். சாயப்பா சொல்லும் பொழுது ஏதோ ஒன்று நடக்க காத்து கொண்டிருக்கிறது என்றால் அதற்கு நம்முடைய மனநிலையை நாம் மாற்றிவிடத்தான் வேண்டும் அல்லவா? சூழ்நிலைகள் என்னவோ அதற்கு தகுந்தாற் போல நாமும் நம்மை எப்பொழுதுமே மாற்றிக்கொண்டு தான் இருக்க வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. இந்த நேரம் இந்த நொடியில் உனக்கு என்ன தர வேண்டும் என்று நினைத்திருந்தாலும் அதை எல்லாமே உனக்கு சரியாகவே தரும் பொழுது இதிலிருந்து உனக்கு தேவையான பல ஆச்சரியங்களும் அதிசயங்களும் நிச்சயமாகவே உனக்கு புரிந்துவிடும். தெளிவான விஷயங்களை நாம் எப்பொழுதும் நிறைவாக உணரக்கூடிய காலம் இந்த சாயப்பா உன்னை தொடரும் காலம் விடியும் பொழுது வெற்றி பொழுதாகவும் வாழ்க்கையில் நமக்கு உரிய நல்ல பொழுதாகவும் மாறிவிட எப்பொழுதுமே நாம் தயாராக இருக்க வேண்டும்.
நான் வந்து உன்னை ஆட்டு வைப்பதும் உனக்காக ஒவ்வொரு செயல்களையும் எடுத்துச் சொல்வதும் என்னுடைய கடமையாக நான் மாற்றிக் கொண்டதற்கு காரணம் நீ என்னுடைய அன்பு குழந்தை என்பதனாலும், என் குழந்தை எப்பொழுதும் என்னை நீ நம்பி இருக்கிறாய் என்பதனாலும், என்னை சூழ்ந்து வந்து நீ ஒவ்வொரு முறையும் எனக்காக என் முன்னால் வந்து நிற்கும் இந்த நேரம் சாயப்பா உன்னை கண்டால் போதும், எனக்கு வேறு எதுவும் வேண்டாம். உன்னை கண்டாலே என்னுடைய மனதில் நிற்கின்ற குழப்பங்கள் எல்லாம் தீர்க்கிறது என்று நீ சொல்கின்ற அந்த ஒற்றை வார்த்தைக்காக அப்பா எப்பொழுதும் உன் முன்னால் வந்து நின்று கொண்டிருக்கிறேன் என்பதுதான் உண்மை. எந்த நேரமும் நமக்கு சரிப்பட்டு வராத விஷயங்கள் கூட சில நேரங்களில் நம்மை மேன்மைப்படுத்திவிடும். இது நடக்காது என்று நினைப்போம், ஆனால் நடந்துவிடும். இது நடக்கவே நடக்காது என்று நாம் நினைத்து கொண்டு கலங்கி கொண்டிருக்கும் பொழுது ஒரு அதிசயம் நடந்தது போல அந்த விஷயம் உன் கைகளில் வந்து சேரும். அதே நேரம் இது நடந்துவிடும் என்று நினைத்து மிகவும் அசாத்தியமாக இருந்து கொண்டிருப்பாய். சர்வ சாதாரணமாக அதை எடுத்து கொண்டிருப்பாய். ஆனால் அது கடைசியில் உன் கைகளுக்கு கிடைக்காமல் போய்விடும். அதே நேரம் அது வேறொருவரின் கைகளுக்கு போய் சேர்ந்துவிடும். அதை பார்க்கும்பொழுது உன்னால் அதை ஜீர்ணிக்க முடியாது. அந்த நிலையில் அது இருந்து கொண்டிருக்கும். இதை என்ன செய்வது ஏது செய்வது என்று தெரியாமல் அதன் பிறகு அதனை பெறுவதற்குரிய முயற்சியையும் செய்ய முடியாமல் பின்வாங்கி கொண்டிருப்பாய். இப்படியெல்லாம் கூட சில விஷயங்கள் இந்த வாழ்க்கை நமக்கு நடந்து கொண்டிருக்கிறது அல்லவா? இப்படியெல்லாம் சில விஷயங்கள் இந்த வாழ்க்கை நமக்கான மாறுதல்களை தந்து கொண்டிருக்கிறது அல்லவா? இதையெல்லாம் நாம் கண்டுபிடிக்க வேண்டிய நேரம் இது. எல்லாம் உணர்ந்து கொண்டு நீ நல்ல மனநிலையோடு வாழ வேண்டிய நேரம் இது. சில நேரங்களில் நாம் எதிர்பாராத விதமாக சில விஷயங்கள் நமக்கு சற்று நடந்து நம்முடைய ஒட்டுமொத்த மனநிலையும் அது மாற்றிவிடும். ஒட்டுமொத்த சூழ்நிலையும் அது மாற்றங்களை கொண்டு வந்துவிடும். அப்படி அது போன்ற ஒரு விஷயம் நாளை உன் வாழ்க்கை நடக்க காத்து கொண்டிருக்கிறது என்பதனை நிச்சயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உனக்காக நான் சொல்லக்கூடிய விஷயங்களை நீ என்னவென்று சரியாகவே தெரிந்து கொள்ள வேண்டும். எப்பொழுதும் வேதனைப்பட்டு நின்று இனி எதையும் இனி இங்கு சாதிக்க முடியாது என்பதை முதலில் நீ புரிந்து கொள். கண்கள் கலங்கி கலங்கி மற்றவர்கள் உன்னை பார்த்து கேலியும் கிண்டலும் செய்தது போதாதா? இனியும் அவர்கள் முன்னிலையில் நீ அவமானப்பட நினைத்து கொண்டிருக்கிறாயா? இது போன்ற ஒரு செயல் இனி உன் வாழ்க்கை நடக்கவே கூடாது. எது நடந்தாலும் அதில் இருக்கக்கூடிய அவமான விஷயங்கள் உன்னுடைய வாழ்க்கை உனக்கென பக்குவப்படுத்தி கொண்டே இருக்க வேண்டும். உன்னை எந்த இடத்திலும் நல்வழிப்படுத்தி கொண்டே இருக்க வேண்டும். அது அல்லாமல் நீ தேவையில்லாமல் எந்த ஒரு விஷயத்திலும் உன்னுடைய மனதை தொலைத்து கொண்டும் இந்த வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷங்களை நீ இழந்து கொண்டிருக்கக்கூடாது என்பதை முதலில் புரிந்து கொள். சாயப்பா உன் வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற தெய்வம் என்பதனை விட என்னை நீ உன் அப்பனாக நினைத்திருந்தாயானால் நான் சொல்வது உனக்கு புரியவிடும். எதற்கெடுத்தாலும் சற்றென்று கண்ணீர் தான் முண்டியடித்து கொண்டு வருகிறது. நியாயங்கள் உன் பக்கம் இருந்தாலும் கூட அதை உன் கூட உன்னால் எடுத்துச் சொல்ல முடிவதில்லை. அந்த நியாயத்தை சொல்லி உனக்கான வெற்றியை பெறக்கூட நீ எந்த இடத்திலும் முன் வந்து நிற்பதில்லை. இதையெல்லாம் எப்பொழுதும் என் குழந்தை நீ சரியாக உணர வேண்டும் என்று நானும் பல உண்மைகளை உனக்கு சொல்லிக் கொண்டு தான் இருக்கின்றேன். பல விஷயங்களில் உனக்கு தெளிவை தர பல விஷயங்களில் நான் முயற்சி செய்து கொண்டு தான் இருக்கின்றேன். ஆனால் கிடைப்பது எல்லாம் உனக்கு ஏதாவது ஒரு இடத்தில் உன்னை நம்பிக்கை இழக்க வைக்கிறதே தவிர எந்த இடத்திலும் உனக்கு நல்லதை தந்ததாக தெரியவில்லை. இனி இதுவெல்லாம் இப்படியே இருந்துவிட்டது என்றால் உன்னுடைய வாழ்க்கையும் ஒட்டுமொத்தமாக முடிவுக்கு வந்துவிடும். உன்னுடைய சூழ்நிலைகள் எல்லாமும் உன்னை நிச்சயமாக வேதனைப்படுத்திவிடும். இந்த அப்பா இனி இதற்கு மேலும் ஒரு பொழுதும் அனுமதி கொடுக்க மாட்டேன். இந்த அப்பா இனி ஒரு பொழுதும் இதற்கெல்லாம் நான் சம்மதம் தெரிவிக்க மாட்டேன். என்ன நினைத்தாலும் சரி, எதை நடத்த எண்ணினாலும் சரி, உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்களை நீ விரும்பியதையெல்லாம் சரியாக நடத்தி முடிக்க வேண்டும் என்பதனை நீ மறக்காதே. சாயப்பா இருக்கும்பொழுது உனக்கு எல்லாவற்றிலும் வெற்றி கிடைக்க வேண்டும் என்பதனை நீ மறக்காதே. சாயப்பா முன்னின்று எதையும் நான் எடுத்துச் சொல்ல வருகின்ற நேரம் உனக்கு நடப்பது ஒவ்வொன்றும் தெளிவை கொடுக்க வேண்டும். நாளைய விடியல் உன்னால் நம்பவே முடியாத ஒரு விஷயத்தை நடத்தி கொடுக்க துடிக்கின்ற விடியல். ஏனென்றால் அதற்கு என்ன காரணம் தெரியுமா? உன்னை சுற்றி வந்திருக்கின்ற விஷயங்களும் உன்னை தேடி வந்திருக்கின்ற விஷயங்களும் உன்னை என்னவாக மாற்றியிருக்கிறது என்பதனை கட்டாயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நாம் எதிர்பார்த்தது போல இல்லை. இந்த வாழ்க்கையில் ஏதோ ஒன்று எப்பொழுதும் நமக்கு பாரமாகவே இருந்து கொண்டிருக்கிறது என்று என் குழந்தை நீ யோசிக்கிறாய் அல்லவா? இத்தனை பாரத்தை உனக்குள் கொடுத்து என்னவாக இருக்கும் என்று சற்று நீ சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த பாரங்களை உனக்கு கொடுத்து உன்னை மனம் வேதனைப்படுத்தியது என்னவென்று நீ யோசிக்க வேண்டும். நல்ல விஷயங்கள் நடந்தாலும் அது நமக்கு கெட்டதாகத்தான் தெரிகிறது. காரணம், நம்முடைய எதிர்மறையான எண்ணங்கள் நம் மீது நமக்கே நம்பிக்கை இல்லை. நமக்கு நடக்கின்ற விஷயங்களை நாமே நல்லது என்று நினைக்கவில்லை என்னும் பொழுது அது எப்படி மற்றவர்கள் கண்களுக்கு மட்டும் நல்லதாக தெரியும்? இது போல எத்தனையோ விஷயங்களை நீ தாண்டி வந்து விட்டாய். எத்தனையோ விஷயங்களை என் குழந்தை கடந்து வந்து விட்டாய். இனிமேலாவது உனக்கு நடக்கும் இந்த விஷயங்களை கொஞ்சம் கொஞ்சமாக நீ உன்னிப்பாக கவனிக்க, கொஞ்சம் கொஞ்சமாக என்னவென்று என் குழந்தை நீ யோசிக்க தொடங்கு. நடப்பது எல்லாம் நல்லதை உனக்கு எடுத்துச் சொல்லும் இந்த நேரம் இனி எந்த நிலையிலும் நீ வெற்றியை பெற துணிந்து விட வேண்டும். எப்பொழுதும் போல நீ நாளைய விடியலும் நமக்கு சோதனைகளைத்தான் கொடுக்கும் என்று நினைத்து கொண்டிருப்பாய். ஆனால் யார் வீட்டில் நடக்காத ஒரு விஷயம் ஒன்று இங்கு நடக்கப் போகிறது என்று சாயப்பா சொன்ன வார்த்தைக்கான அர்த்தம் என்ன தெரியுமா? நான் சொன்ன வார்த்தையானது உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக ஒரு புரிதலை கொடுக்கும். வார்த்தையால் நான் சொல்கின்ற வார்த்தையானது உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய ஆச்சரியத்தை கொடுக்கும். என்ன தெரியுமா? உடன் பிறந்த உறவுகள் உன்னை தேடி வந்து நல்லபடியாக உன்னோடு பேசப் போகிறார்கள். உனக்கு இருக்கின்ற பிரச்சனைக்கு இவர்கள் மிகப்பெரிய உதவியை உனக்கு கொடுக்கப் போகிறார்கள். சாயப்பா சொல்வது என்னவென்று புரிகிறதா? அதாவது உடன் பிறந்த உறவுகள் எல்லாம் இங்கு ஒற்றுமையை காண்பது என்பது அரிதான ஒரு விஷயமாக மாறிவிட்டது. சொத்து பிரச்சனை என்று சொல்லி இங்கு ஒருவருக்கொருவர் போட்டிகளும் பொறாமைகளோடும் இருந்து கொண்டிருக்கிறார்கள். நீ பெரியவனா நான் பெரியவனா என்பது போன்ற எண்ணங்கள் தான் இங்கு இருந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் உண்மையில் உன் மீது அன்பு கொண்ட உடன் பிறந்த உறவு ஒன்று, அதாவது உன்னோடு பிறந்தது 3-4 உறவுகளாக இருக்கலாம். அதில் உன் மீது அன்பு கொண்ட ஒரு உறவு உனக்கு ஒரு கஷ்டம் என்றவுடன் உனக்கு தோள் கொடுத்து நிற்க நினைக்கின்ற ஒரு உறவு நாளை நிச்சயமாக உனக்கு கை கொடுத்து உதவி செய்யப் போகிறது என்பதனை இந்த அப்பா இத்தனை விளக்கமாக உனக்கு சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். நடப்பது எல்லாமும் நம்மால் நம்பவே முடியாது. எதற்கெடுத்தாலும் எலியும் பூனையுமாக இருந்து கொண்ட ஒரு உறவல்லவா இப்பொழுது உனக்கு உன் விருப்பத்தை நிறைவேற்ற நீ படுகின்ற கஷ்டங்களிலிருந்து உன்னை மீட்டெடுக்க அந்த உறவு தன்னுடைய மனதை மாற்றிக்கொள்கிறது என்பதுதான் உண்மை. இவர்கள் நினைத்தது போல ஒவ்வொன்றுமே சரியாக உனக்கு நடக்க வேண்டும். ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு தெளிவாக உனக்கு கிடைக்க வேண்டும். உன்னோடு நான் இருக்கும் பொழுது உனக்கு எல்லா நிலையிலும் மன உறுதியோடு நீ எல்லாவற்றையும் தெளிவோடு பெற்று கொண்டிட வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. சாயப்பா சொல்லும் சொல் உன்னுடைய வாழ்க்கையில் இனிமேல் எல்லாவற்றையும் சரியாக தெளிவுபடுத்தும் என்பதனை நீ மறக்காதே. நான் இருக்கும் பொழுது உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் இந்த நேரங்கள் உனக்கு நான் சொல்வது போல உன்னுடைய உடன் பிறந்த ஒன்றின் மனநிலையானது உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றியை உனக்கு கொடுக்கும் என்று தான் சாயப்பா சொல்கின்றேன். எதை பற்றியும் கவலை கொள்ளாதே. நீ நல்லதை நினை, நிச்சயமாக நல்லது மட்டுமே நடத்தி தருகின்றேன். எல்லாம் நன்மைக்கே என்று நினை, எல்லாம் நல்லபடியாகவே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.